மையன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகள். இன்றைய தினம் ஒரு புதிய வகையிலே ஒரு தலைப்பின் கீழே உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அதாவது இறை உணர்வு அப்படின்னா என்ன அப்படிங்கிறதான் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற ஒரு செய்தி. இறை உணர்வு நல்லா தெரிஞ்சுக்கங்க. இறை பக்தி, இறை லயம், இறை உணர்வு இதெல்லாம் வேற வேற. பல பேருக்கு இறை பக்தி இருக்கும், ஆனா சில பேருக்கு இறை லயம் இருக்கும், ஆனா சில பேருக்கு தான் இறை உணர்வுங்கிறது இருக்கும். ஏன்னா இறை உணர்வு அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க என்பதை பற்றி தான் இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இப்ப எல்லாரும் இறைவனிடத்தில் அன்பு வைக்கிறார்கள், அது அவரவர்களால் முடிந்த பக்தியை செலுத்துகிறார்கள், விரதம் இருக்கிறார்கள். ஆனா அந்த இறை உணர்வு அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அது வந்து அது வாய்க்கிறது. அது என்ன உணர்வு அப்படின்னா, மனிதன் வந்து ஏதோ ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, ஏதோ ஒன்றின் மேல்தான் உணர்வு அப்படிங்கிறது ஒண்ணு வர முடியும். அவனுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிற பணம் உண பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு உணர்வு இருக்கு அப்படின்னா அந்த பணத்தின் மேலதான் அவங்களுக்கு வந்து தாக்கம் அதிகம். அதை முதன்மை உணர்வு அப்படின்னா அதை சொல்லுவாங்க. அதற்கு இணையானது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்படிதான் இருக்கும். முதன்மை உணர்வு ஒரு மனிதனுக்கு ஏதோ ஒன்றே ஒன்றுதான் இருக்க முடியும். இரண்டு உணர்வுகள் இருக்காது. ஒண்ணு உலகியல் சார்ந்த உணர்வாக இருக்கும், அல்லது லட்சியமான. சில பேருக்கு வந்து வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அது வெறித்தனமா அதிலேயே போராடுவாங்க. பல பேர் வந்து சில நீங்க பார்த்துருக்கலாம், அந்த கம்யூனிசத்துல எல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு உணர்வுல இருப்பாங்க. அவங்க வந்து சில பேர் திருமணமே செஞ்சுக்கிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரே லட்சியம் அந்த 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 அவங்களுடைய கோட்பாடு, அது அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைப்பாங்க. அது முதன்மை உணர்வாக அதை ஆக்கி வச்சிருப்பாங்க. அது போன்றதுதான் அந்த இறை உணர்வு அப்படின்னு ஒண்ணு வந்தா அதுதான் முதன்மை உணர்வு. ஒரு மனிதனுக்கு இறை உணர்வு அப்படின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா, இப்போ ஒரு மாம்பழத்தை சாப்பிட்றாங்கன்னு வைங்களேன், அது எவ்வளவு பெரிய ஒரு அந்த உணர்வுக்கு என்ன இலக்கணம் அப்படின்னா, அந்த ஒன்றை தவிர வேற எந்த ஒன்றின் மேலும் அதுக்கு இணையான ஒரு ஈர்ப்பு என்பது இருக்காது.
இப்ப மாம்பழத்தை சாப்பிடுகிறோம். அந்த ஒரு இறை உணர்வு உள்ளவங்க இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த இறை உணர்வு உள்ளவங்க அந்த அதுல ஒரு ஈடுபாட்டோட அந்த மாம்பழத்தை சாப்பிட மாட்டாங்க. நாக்குல இனிக்கும். ஆனா அது ஒரு ஈடுபாட்டா வராது. அதே மாதிரிதான் வந்து எவ்வளவு பெரிய சோகங்கள் வந்தாலும் அவர்களுக்கு வந்து அது சோகமா அது தெரியாது. அந்த இறை உணர்வு அப்படின்னு ஒண்ணு வந்தா, இறை உணர்வுன்னு இல்லை, ஒரு லட்சிய உணர்வு வந்துச்சுன்னா அப்ப வந்து அவங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், அவங்க எவ்வளவுதான் இப்ப இப்ப கம்யூனிசத்தில் ரொம்ப ஈடுபாடா இருக்கிறவங்களுக்கு எவ்வளவுதான் ஜெயில்ல பத்து வருஷம் இருந்தாலும் இருபது வருஷம் இருந்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இப்ப வந்து ஒரு காலத்துல வந்து நாடு சுதந்திரம் அடையணும் அப்படின்ட்டு ஜெயில்ல இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இருந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அந்த சாவர்கர் அவங்கெல்லாம் பல ஆண்டுகள் அந்தமான் சிறையில கொடுமையான கஷ்டங்கள்லாம் பட்டாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து நாடு சுதந்திரம் அந்த உணர்வு தான் இருந்துச்சு. நாடு சுதந்திரம் அடையணுங்கிற ஒரு உணர்வு தான் இருந்ததே தவிர அந்த கஷ்டம் கஷ்டமாக தெரியுத தெரியவில்லை. அது அதுதான் மனித வாழ்க்கையில வந்து முதன்மை உணர்வு அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு எதை சார்ந்ததாக இருக்கிறதோ அதுதான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானம். அதுபோல இறை உணர்வாளர்கள் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இப்ப அப்படி ஒரு இறை உணர்வுங்கிறது திடீர்னு அது திடீர்னு வரலாம். மாணிக்க வாசகர் வந்து குதிரை வாங்க போன இடத்துல அப்படி ஒரு இறை உணர்வு வருது. அந்த அந்த உணர்வுல வந்து அவர் வந்து தனக்கு என்ன பின்னாடி நேர போகிறது, எவ்வளவு பெரிய விளைவு சந்திக்க போறோம் அப்படிங்கிறத பத்திலாம் அவர் கவலைப்படவே இல்லை. அவர் குதிரை வாங்க போன பணத்திலேயே அவர் வந்து கோயிலை கட்டி வச்சிடறாரு. இது மிகப்பெரிய ஒரு சோதனைகளை அவர் சந்திக்கிறார். அவர் வெற்றி அடைகிறார், அது வேற விஷயம். இந்த மாதிரி பக்திங்கிறது பல பேருக்கு இருக்குமே தவிர அந்த உணர்வுங்கிறது வர்றது கிடையாது. அது வந்து அது விட்ட குறை தொட்ட குறை, அது வந்து அந்த மாதிரி அமையும். சில பேர் உலகியல் உணர்வு இருக்கும், சில பேருக்கு வந்து அந்த க ஒரு அரசியல் கட்சி மேல அந்த உணர்வு இருக்கும். அதே மாதிரிதான் இறை உணர்வு என்பது அதுக்கு என்ன இலக்கணம் அப்படின்னா, அதுக்கு இணையானது எதுவும் மகிழ்ச்சியும் கிடையாது, அதற்கு இணையான எதுவும் வந்து இந்த உலகத்துல இருக்கிற துன்பங்கள் எதுவும் துன்பமாகவும் தெரியாது. இது அவர்களுக்கு இயல்பாக இருக்கிற ஒரு தன்மை. எல்லாருக்குமே அது வந்து அந்தந்த உணர்வு யாருக்கு இருக்கோ அது அவங்களுக்கு அது அந்த மாதிரி தான் தெரியும். அப்ப வந்து என்னதான் வந்து ஒரு திருடனா இருக்கிறான், திருடியே பிழைக்கிறான் அப்படின்னா அவனை எவ்வளவுதான் அவமானப்படுத்தினாலும் என்னதான் அவனை வந்து இது ஜெயில வச்சாலும் மேலும் மேலும் திருடணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அவனுக்கு இருக்கும். அவனுக்கு எதுவும் அந்த ஒரு அந்த சமுதாயத்துல வெட்கப்படணும் இது பண்ணணும் அப்படின்னு இருக்க மாட்டான். ஏன்னா உணர்வு அந்த மாதிரி அவனுடைய உணர்வு வந்து திருடியே சாப்பிடணும்னு அவன் நினைக்கிறான், அவ்வளவுதான்.
இது போல உணர்வுக்கு முதல் இலக்கணம் அப்படி என்ன அப்படின்னா, அதுக்கு இணையானது எதுவும் மகிழ்ச்சியும் கிடையாது, அதுக்கு இணையான எதுவும் துன்பமும் கிடையாது. இரண்டாவது வந்து என்னன்னா, ஒரு நாளுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னா, எது உங்களுக்கு முதன்மை உணர்வாக இருக்கிறதோ அதுக்குதான் நீங்க வந்து அதிக நேரத்தை செலவீடு அதிக நேரத்தை செலவீடு செலவிடுவீர்கள். இது ரெண்டாவதான அது ஒரு தன்மை. அந்த இறை உணர்வுன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா, நீங்க ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தூங்குற நேரம் போக மிச்ச அதிகப்படியான நேரம் அதை பற்றிய ஒரு சிந்தனையாக உங்களுக்கு இருக்கும். சரி, இது இதுல வந்து எல்லா உணர்வுகளை விட இறை உணர்வு ரொம்ப பெரிதாக போற்றப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, மற்ற எந்த ஒரு உணர்வாக இருந்தாலும் ஒரு காலத்துல அது வந்து அதுல ஒரு ச அது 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 அதுக்குள்ள ஒரு சலிப்பு, அதுல ஒரு வெறுப்பு, ஆஹ் வாழ்க்கையை வீணடிச்சிட்டோமேங்கிற ஒரு நிலை வாழ்க்கையில என்றோ ஒரு நாள் ஏற்படும். ஆனா அந்த இறை உணர்வு அப்படிங்கிறது வந்து அது அது மாதிரி ஏற்படாது. இந்த இறை உணர்வுங்கிறது ஒண்ணு வந்தா வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு தானாவே வந்து இறைவனே வந்து குருவாக வந்து விடுகிறார். அந்த இறைவனே உங்களுக்கு தேவையானது எல்லாமே, நீங்க வந்து தவறான பாதையில் பயணம் செய்தாலும் சரியான ப- பாதையில் உங்கள் நீங்கள் திருப்பி விடப்படுவீர்கள். அப்படிப்பட்ட அந்த இறை உணர்வு வந்தவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தார்கள். பட்டினத்தாராக இருந்தாலும் சரி, பத்திரகிரியாராக இருந்தாலும் சரி, அருணகிரியார அருணகிரியாராக இருந்தாலும் சரி, மாணிக்கவாசகர், அப்பர் சுவாமிகள், ஞானசம்பந்தர், இவங்கெல்லாம் வந்து என்னன்னா ஒரு ஆழமான இறை உணர்வை பெற்றவர்கள். இப்ப உங்களுக்கு இறை பக்தி இருக்கும், இறைவனை நேசிப்பீங்க. ஆனா அந்த இறை உணர்வு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு முதன்மை உணர்வு எது, அது வந்து ரொம்ப நம்ம ரியலைஸ் பண்ணணும். ரியலைஸ் பண்றது அப்படின்னா நம்மை நாமே அகத்தாய்வு பண்ணணும். நம்ம எதுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நாம வந்து உன்னிப்பா கவனிச்சாதான் கண்டுபிடிக்க முடியும். அப்ப வாழ்க்கையில வந்து நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதன் அடிப்படையில தான் நம்மளுடைய வாழ்க்கை அமைகிறது. அப்ப இந்த இறை உணர்வு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கிறவர்களுக்கு யாரும் வந்து எந்த எவ்வளவு பெரிய ஆன்மீகம், யோகம் எதை பத்தியுமே சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாமே தெரிந்து விடுகிறது அப்படிங்கிறது தான் அது உண்மை.
சரி, நம்ம நமக்கு என்ன உணர்வு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப ஆழமா மௌனமா இருந்து நீங்க கவனிச்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கே அது தெரிய வரும். எதுக்கு நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம், எது நம்மை நமக்குள்ளே ஒரு பெரிய ஆளுமை செலுத்துகிறது, அது எதற்கு நாம் அடிமைத்தனமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஆழமா நீங்க வந்து உள்ளூர நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரிய வந்துவிடும். நமது வாழ்க்கையை நாம் உற்று கவனிக்கும் போது நமக்கு சின்ன வயதிலே வந்து அந்த இறை உணர்வு அப்படிங்கிறது அது என்னன்னா, அது அந்த இறை உணர்வு எதை சார்ந்திருக்கிறோமோ அதற்கு அருகாமையில் செய்யும் போ அப்ப செல்லும் பொழுது நமக்குள்ளே ஒரு பரவச உணர்வு என்பது உண்டாகும். அந்த பரவச நிலை, பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணுங்கிற வெறித்தனமா ஒருத்தர் முதன்மை உணர்வா இருக்கிறவனுக்கு அந்த பணத்தை தொட்டு பார்க்கும்போது அவனுக்குள்ள ஒரு பச பரவச நிலை ஏற்படும். அது மாதிரி அந்த அந்த இறை உணர்வு சின்ன வயதிலேயே இருந்ததுனால நமக்கு வந்து அந்த ஒரு சிவாலயத்துக்கு போயிட்டோம் அப்படின்னம்னாலே நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு பரவச நிலை ஏற்படும். பரவசம் அப்படின்னா நீங்க சாமி ஆடுறது அப்படின்னு நினைக்காதீங்க, ஒரு இனம் புரியாத ஒரு இன்பமா இருக்கும் அது. அந்த மாதிரி அந்த ஒரு அது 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 ஒரு வகையான ஒரு அது வந்து அதுக்கு மேல வந்து விளக்கம் சொல்ல முடியாத அளவுக்கு அது ஒரு பரவச நிலை. அதனாலதான் நம்ம இந்த நிலையில நம்மளை வந்து நாம் வந்து படித்து அறிந்து நமது கெட்டிக்காரத்தனத்தினால இந்த யோகத்தை தெரிந்து அல்லது நன்றாக படித்து விட்டு அதன் பேரிலே வந்த ஒரு நம்மளுடைய வாழ்வியல் கிடையாது. நமக்கு முத முதல்ல அந்த இறை உணர்வு அப்படிங்கிறது மேலிட்டு இருந்ததுனால அது ஒண்ணுதான் நம்மளை வந்து எல்லா நிலையும் ஓதாது ஆஹ் உணர்ந்தல் அப்படிங்கிற ஒரு நிலை. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தது அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லுவார். அப்படி எல்லாமே இந்த இறை உணர்வினால் வந்ததுதான். அப்ப அந்த இறை உணர்வு அப்படிங்கிறது நம்மளை வந்து ஒவ்வொரு படிநிலையில் நம்மளை உயர்த்தி கொண்டே போகிறது. அது அதையெல்லாம் ஆழமாக சிந்திச்சு பார்க்கும்போது இப்ப வந்து இப்ப நீங்க ஒரு ஆன்மீகத்துல இருக்கிறீங்க, ஒரு உணர்வு அல்லது ஒரு பக்தி, பக்தின்னா ஓரளவு எல்லாருக்குமே பக்தி என்பது இருக்கும். அப்ப இந்த இறை உணர்வுன்னு ஒண்ணு வந்துடுச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? இறை உணர்வுன்னா ஒரு நூறு சதவீதம் உள்ள மனிதர்கள் எல்லாமே ஆரம்ப நிலையில நிறைய துன்பங்களை அவங்க அனுபவிப்பாங்க.
அதாவது இது எப்படி அப்படின்னா, வாழ்க்கையில ரெண்டு ஒரு பெரிய கருத்து இருக்கு. என்ன கருத்து அப்படின்னா, கஷ்டங்களை வந்து ஆரம்பத்திலேயே அனுபவிக்கிறதா இல்ல வயசான காலத்துல அனுபவிக்கிறதா அப்படிங்கிறது ஒரு நிலை. இப்ப எல்லாருக்குமே வந்து கஷ்டங்கள், மனிதனா பிறந்துட்டோம் அப்படின்னம்னாலே கஷ்டங்கள் என்பது ஒன்று இருந்தே தீரும், இல்லாமலாம் இருக்காது. அவங்கவுங்க நிலையில கஷ்டம் இருக்கும். சில பேருடைய வாழ்க்கையை நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா வயசு ஆக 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 கஷ்டங்கள் கூடிக்கிட்டே இருக்கும். சில மனிதர்களுக்கு வந்து ஆரம்பத்திலேயே அவங்கள வந்து கஷ்டம் வருத்தி எடுத்து அப்புறம் அதை விட்டு அப்படியே விலகிடும். இப்ப கஷ்டங்கள் என்பது வயசான காலத்துல அனுபவிக்கிற கஷ்டங்கள் நல்லதா, சின்ன வயசுல அனுபவிக்கிற கஷ்டங்கள் நல்லதான்னா, சின்ன வயசுலயே நான் கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சிடணும். ஒரு ஐம்பது வயதுக்குள்ள எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் நம்ம அனுபவிச்சாலும் நமக்கு உடல் பலம் இருக்கிறதுனால மனப்பலமும் இருக்கும். இப்போ உடல் பலமும் மனப்பலமும் இருந்துச்சுன்னா நம்மளால வந்து அதை எதிர்கொள்ள முடியும். நான் அறுபது வயதுக்கு மேல போகும்போது உடலும் தளர்வு அடைஞ்சிரும், மனசும் தளர்வு அடைஞ்சிரும். அப்ப அந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். மிகப்பெரிய ஒரு அதை கடந்து போறதுங்கிறது மிக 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 கடினமாக இருக்கும். அப்ப இந்த இறை உணர்வு உள்ளவங்களுக்கு இறைவன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆஹ் அறுபது வயசுக்கு மேலெல்லாம் எவ்வளவு கஷ்டங்கள் வருமோ அதையெல்லாம் சேர்த்து ஒன்னா உருட்டி திரட்டி சின்ன வயசுலயே கொடுத்துருவாரு. அப்ப என்ன ஆயிரும், நம்ம ஏன்னா நம்ம வினையை வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம நீக்கிதான் ஆகணும். அப்படிங்கும் போது இறைவன் வந்து அப்ப நம்ம என்ன நம்ம ஆன்மீகத்துக்கு போறோம், அதுல என்ன ஒரு நிலைப்பாடு இறைவன் கொடுப்பாரு அப்படின்னா, உங்களுக்கு ஒரு துன்பம் வருது, அந்த துன்பம் வந்து ஒரு பாடத்தை உங்களுக்கு புகட்டிட்டு போகும். சில பேருக்கு அடி மேல அடி மேல அடி மேல விழுந்துகிட்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து என்ன ஆயிரும், அவங்களுக்கு வந்து ஆளுமை அப்படிங்கிறது இல்லாமையே போயிடும். அப்ப ஒரு மனிதனுக்கு ஒரு நாலு அடி அஞ்சு அடி அவனுக்கு விழுந்துருச்சு அப்படின்னாலே அவனை அவனை வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தா, இதை நீ வச்சுக்கப்பா, நாலு நாள் கழிச்சு இல்லை இல்லை எனக்கு பயமா இருக்கு, நான் தொலைச்சாலும் தொலைச்சிருவேன் அப்படிம்பா. அவனுக்கு வந்து ஏற்பட்ட அனுபவங்கள் காயத்தை ஏற்படுத்தி ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு ஆளுமை திறன் அப்படிங்கிறது இல்லாம போயிடும். உலகியல்ல வந்து கஷ்டங்கள் நிறைய பட்டவங்களுக்கு வந்து ஆளுமை திறன் இருக்காது, அதிர்ந்து பேச மாட்டாங்க, எதை கண்டாலும் பயப்படுவாங்க, ஏன் பட்ட கஷ்டங்களையே நினைச்சு வேதனையில இருந்து அவங்க இது பண்ணுவாங்க. அப்ப அந்த இறை உணர்வு அப்படின்னு இறை பக்தி இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பப்படுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுடைய ஆளுமை உயர்ந்துகிட்டே போகும். ஆன்மீக ஆன்மீகவாதிக்கும் நாத்தியவாதிக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப நான் உணர்வோட பேசணும், நீங்க வந்து இப்படி பிரிச்சுக்கலாம். ஒரு நாத்திகவாதிக்கும் துன்பம் வருது, ஆத்திகவாதிக்கும் துன்பம் வருது.
அப்படின்னா, நாத்திகவாதி துன்பம் ஒண்ணு மேல ஒண்ணு மேல ரெண்டு துன்பம், மூணு துன்பம், நாலு துன்பம் வந்துச்சுன்னா அவனுடைய ஆளுமை குறைஞ்சிக்கிட்டே வரும். அட்டி மேல அட்டி மேல அட்டி விழுந்துகிட்டே இருந்துச்சுன்னா அவன் வந்து என்ன ஆயிடுவான்னா, அவன் வந்து அவனுடைய ஆளுமை திறன் எதை கண்டாலும் பயம், எதையும் தொடக்கூடாது, எதையுமே செய்யக்கூடாது. ரெண்டு தொழில் மூணு தொழில் செஞ்சுட்டாங்கன்னா, ஐயோ நான் எந்த தொழிலுமே என்னால் முடியாதுங்க, நான் வந்து எல்லாம் ஏகப்பட்ட நஷ்டப்பட்டேன், இனியெல்லாம் நான் எதுவுமே தொடங்குற மாதிரிலாம் இல்லைங்க அப்படிம்பாங்க. ஏன்னா உலகியல்ல வந்து இறை ஆற்றல் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பம் வருதோ அவ்வளவுக்கு எவ்வளவு ஆளுமை உயர்ந்துகிட்டே போகும். ஆத்தியவாதியா இருந்தா எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பம் வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டிப்ரெஷன் அப்படிங்கிறது ஒண்ணு உருவாயிரும். அதாவது வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ங்கிறது உங்களுக்குள்ளேயே வந்துடும். உங்களை வந்து பணம் எல்லாம் எல்லாம் நஷ்டமாயி நஷ்டம் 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 வாழ்க்கையில எல்லாம் இதாகும் போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது தனக்குள்ளே உருவாயிரும். நம்ம எதுக்குமே உபயோகம் இல்லாதவர், நம்ம வந்து நம்மளால வந்து எதுவுமே இனி எதுக்கு லாயக்கு இல்லை, சீக்கிரம் செத்து போயிட்டா நல்லது அப்படிங்கிற மாதிரி நிலையில கொண்டு போயிடும். ஆனா அதே ஆன்மீக இறை ஆற்றல் இருந்துச்சு அப்படின்னா அதே துன்பம் தான். இங்க என்ன ஆகும் அப்படின்னா ஆன்ம பலம்ங்கிறது இங்க கூடிக்கிட்டே போகும். அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு வந்து இப்ப இங்க இங்க வந்து ஆளுமை திறன் கூடிக்கிட்டே போகுது, இங்க வந்து தாழ்வு மனப்பான்மை கூடிக்கிட்டே போகும். ஒரு நாத்திகனுக்கு தாழ்வு மனப்பான்மை கூடிக்கிட்டே போகும். இப்ப இறைவன் வந்து என்ன பண்ணுவாருன்னா நிறைய துன்பங்களை கொடுத்து ஆளுமை திறனை அதை கூட்டிக்கிட்டே போவார். அப்படிதான் வந்து துக்காராம் சுவாமிகள் அவங்களுடைய வா சரிதம் சில பேர் படிச்சிருக்கலாம், சில பேர் படிக்காம இருக்கலாம். இது ஒரு வடநாட்டுல ரொம்ப சிறப்பாக பேசப்படுகின்ற ஒரு பக்தி இலக்கியம். அவர் வாழ்க்கையில அவர் படாத கஷ்டங்கள் இல்லை. அவர் வந்து மனைவி கூட அவங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய அவருக்கு மிகப்பெரிய எதிரியா இருப்பாங்க. கஷ்டம் கஷ்டம் துயரம் வறுமை எல்லாமே பட்டினி எல்லாம் அவர் சந்திக்காதது இல்லை. ஆனா வந்து பாண்டுரங்கன் மேல அவருக்கு அளவு கடந்த ஒரு அந்த அன்பு, அளவு கடந்த ஒரு உணர்வு, இறை உணர்வு அவருக்கு எக்கச்சக்கமாக இருந்தது. அவர் வாழ்க்கையில நிறைய துன்பங்கள் அடைஞ்சாரு. ஆனாலும் வந்து அவருக்கு ஆளுமை திறன் கூடிக்கிட்டே போனுச்சு.
அதுபோல வாழ்க்கையில வந்து யாருக்கு வந்து எப்-, சுட சுடர் விடும் பொன் போல யார் வந்து ஒளிர்கிறார்களோ, இறைவன் இப்ப நமக்கு உதவுறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு எளிமையான வழி, நம்ம துன்பப்படும் பொழுது நம்மளுக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, அல்லது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. என்ன வாழ்க்கை, என்ன இது, இப்படியே என்ன இது, இவ்வளவு பெரிய கஷ்டம், ஐயோ இது தாங்க முடியாது, இதுக்கு நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு பதிலாக செத்து போயிடுறது நல்லது அப்படின்னு தாழ்வு மனப்பான்மை வந்துகிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு உங்க துன்பத்துல யாருமே உதவலை அப்படின்னு அர்த்தம். உங்க துன்பத்துல யாருமே உதவலை, நீங்களே அதை வந்து அதை சந்திக்கிறீங்க, நீங்களே அதுக்கு விடை காணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா இறை உணர்வு உள்ளவங்களுக்கு இறை பக்தி, இறை இ-, இறைவன் உதவுகிறார் அப்படிங்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய துன்பம் வரும். அந்த துன்பத்தினுடைய முடிவுல மிகப்பெரிய ஒரு ஆறுதல் உண்டாகும். அது எங்க இருந்து வருதுன்னே தெரியாது, எங்க இருந்து அந்த சக்தி உள்ள நுழைஞ்சிச்சுன்னே தெரியாது. அந்த சக்தி நுழையலை அப்படின்னா கட்டாயமா நம்ம டிப்ரெஷன் ஆயிடுவோம், நம்ம கட்டாயமா வந்து இன்ஃபீரியாரிட்டி, தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நம்ம எதுக்குமே லாய்க்கு இல்லாத மனிதர், நம்ம எதுக்குமே உபயோகம் இல்லாத மனிதர் அப்படிங்கிறது அந்த நிலையில உள்ளார வந்து இறங்கும். அப்ப இறங்கும் போதுதான் நம்மளுக்கே தெரியும் அந்த, அந்த துன்பம் நம்மளுக்கு வந்து, ஆ, துன்பம் வலிக்கும். எப்படி ஒரு நாத்திகனுக்கு வலிக்குதோ அதே மாதிரி வலிக்கும். வலியினுடைய முடிவு என்ன அப்படின்னு பார்த்தா, வலியினுடைய முடிவுல அவனுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை அவன் ஆயிடுவான். ஆனா ஆன்மீகத்தில் இருக்கிற நமக்கு அந்த, அந்த துன்பமே ஒரு மாபெரும் ஆன்ம வலிமையா ஒரு, ஒரு அதாவது வந்து ஒரு, ஒரு யானை பலம் உள்ள ஒரு மனிதனுக்கு ஒரு மாபெரும் துன்பம் வந்தா ஒரு பத்து யானை பலம் உள்ள மாதிரி ஒரு நிலை வரும். அப்பதான் இவங்க மனத்த மனப்பூர்வமா அவங்க என்ன பண்ணுவாங்க, இறைவா எனக்கு மிகப்பெரிய துன்பத்தை நிறைய கொடு, துன்பத்தை நிறைய கொடு அப்படின்னு கேட்டுக்கிடுவாங்க. ஏன்னா துன்பத்துலதான் வந்து இந்த இறை சக்தி எவ்வளவு நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி இன்பங்களும் நம்மளுக்கு வரும். ஆனா அந்த இன்பத்தினுடைய முடிவுல அதே மாதிரி ஒரு மனிதன் வந்து நாஸ்திகர்களுக்கு இன்பம் வருதுன்னு வைங்களேன், அவனுக்கு வந்து சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. ரெண்டு காம்ப்ளெக்ஸுமே கெடுதல் தான். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறதும் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறதும் ரெண்டுமே கெ-, கெடுதல் தான். இவன் நிறைய மகிழ்ச்சி, சந்தோஷம், சந்தோஷத்தை அனுபவிக்க அனுபவிக்க அவனுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய மனிதர், நம்ம நம்மளுக்கு இணையானவர் யாருமே இல்லை. அப்ப அது அதுக்கு அது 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 அந்த மிகப்பெரிய நாம் மனிதர் நமக்கு இணையானவங்கள்ட்ட தான் நம்ம பேசணும், நமக்கு இணையானவங்கள்ட்ட தான் இது பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை தனிமைப்படுத்திக்கிற விரும்புவாங்க. சில சில ஜட்ஜை நீங்க போய் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நம்ம நம்ம யாரையாவது பார்த்தா வந்து முகம் கொடுத்து சிரிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, நம்மளை பார்த்து யாருமே வந்து தப்பா எடை போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு கவனமா இருப்பாங்க. அது ஒரு வகையான ஒரு மனநோய். அந்த அந்த மாதிரி ஒரு நிலை ஒரு ஆன்மீகவாதிகளுக்கு ஏற்படாது. எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்புகள் என்னதான் வந்தாலும் சரி, அந்த காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது ஒன்றும் வராது. இப்போ ஆன்மீகங்கிறது என்ன, நம்ம எதை நோக்கி நம்ம போறோம் அப்படின்னா, துன்பம் எவ்வளவு வந்தாலும் அங்கே ஒரு சக்தி நம்மளுக்கு வந்து உதவணும். உதவுற மாதிரி இருந்தால் அது இரையாற்றல் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அங்கே எந்த சக்தியுமே உதவலை அப்படின்னா நம்ம கர்ம வினை நம்ம தான் சுமக்கிறோம். இப்ப நம்ம ஒரு தனி மனிதனா இருக்கிறோமா, நமக்குள்ள ஒரு சக்தி இருக்கா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு இதெல்லாம் ஒரு வழியாக அமையும். அடுத்து இந்த இறை உணர்வுல இதெல்லாம் உண்டாகும். நான் இதெல்லாம் இப்போ இவ்வளவு சொல்றேன் அப்படின்னா, இது எந்த நூல் ஆதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எந்த நூலிலிருந்து ஆதாரமும் கிடையாது. இது இது சொந்த அனுபவம், அது வாழ்க்கை அனுபவம். அப்ப அந்த இறை உணர்வுன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா இந்த மாதிரி எல்லாம் நற்பயன்கள் கிடைக்கும் என்ற அளவோட உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். இதற்கு மேலும் அந்த இறை உணர்வுடைய ஆற்றல், அதனுடைய திட்பம், அதனுடைய எப்படியெல்லாம் இறைவன் நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுவாரு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வகுப்புல நீங்க தெரிஞ்சுக்கலாம்.